தேனி வாசவி மஹாலில் நவராத்திரி 2ஆம் நாள் 23ஆம் தேதி காலை முதல் இரவு வரை கைலாய வாத்தியம் முழங்க 6 அடி உயரத்தில் சிலை வடித்து சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டது. தேனி பெரியகுளம் சாலையில் உள்ள வாசவி மஹாலில் 35ஆம் ஆண்டு நவராத்திரி விழா சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக நவராத்திரி 2ஆம் நாளில் 6 அடி உயரத்தில் மஞ்சளால் ஸ்ரீ நடராஜன், ஸ்ரீ சிவகாமி அம்மன் மற்றும் ஸ்ரீ மாணிக்க வாசகர் சிலை வடிவமைத்து கைலாய வாத்தியங்களை சிவனடியார்கள் முழங்க கொலு பொம்மைகளோடு சாமிகளுக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இந்த நவராத்திரி விழா நிகழ்ச்சிகள் அனைத்தும் தேனி அல்லிநகரம் ஆரிய வைசிய மகாஜன சங்க தலைவர் ராமச்சந்திரன் தலைமையில் செயலாளர் சீனிவாசன், பொருளாளர் குமரேசன் மற்றும் நிர்வாக குழு, செயற்குழு உறுப்பினர்கள் முன்னிலையில் நவராத்திரி விழா கமிட்டியாளர்கள் பட்டாவி ரங்கராஜன், ஜெயமணி, சரவணன் உள்ளிட்டோர் ஏற்பாடுகள் அனைத்தும் சிறப்பாக செய்திருந்தனர். இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் மற்றும் உணவு வழங்கப்பட்டது.